வணக்கங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம குழந்தை பிறந்து 10 நாட்குள்ளே கழுதை பால் குடிக்கணும். அந்த காலத்தில் வந்து முன்னோர்கள் இதுக்கு பாரம்பரியமாக கொடுத்துன்னு வராங்க. இப்போ வந்து நம்ம குழந்தை பிறந்த உடனே 10 நாளுக்குள்ளே கழுதை பால் கொடுக்கணுங்க. அந்த பால் வந்து நம்ம நேரடியாக போய் தாங்க வாங்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம யார் மூலியமாக கொடுத்தாக வாங்கிட்டு வந்தால் கூட அதில் கலப்படம் இருக்கும். நம்ம நேரடியாக போய் வாங்கினா கலப்படம் இல்லாமல் நல்ல பாலாக கொடுப்பாங்க. நம்மளுக்கு அந்த பால் கொடுக்கும்போது அதில் வந்து நெல் போட்டு கொடுப்பாங்க. ஏன்னா இது சீக்கிரம் கெடாமல் இருக்கிறதுக்கோசரம் அந்த நெல் போட்டு கொடுப்பாங்க. அந்த பாலை வீட்டில் வாங்கிட்டு வந்து அவங்க எந்த பாத்திரத்தில் கொடுக்குறாங்களோ அதில் வாங்கிட்டு வந்து பாட்டிலில் கொடுத்தாவோ இல்லை எதெல்லாம் கொடுத்தாவோ நம்ம வீட்டில் வந்து ஒரு பாத்திரத்தில் கிண்ணத்துலையோ டம்ளர்லையோ ஊற்றி நம்ம வந்து வீட்டில் இருக்க ஒரு ஸ்பூனுங்க, நல்ல லென்த்தாக இருக்கணும். அந்த ஸ்பூன் எடுத்து கேஸில் நல்லா சூடு பண்ணி அந்த காம்பு பகுதி வந்து அந்த பாலுக்குள்ளே விடணுங்க. விட்டிங்கன்னா அதுலேருந்து ஒரு மாதிரி சவுண்ட் வரும். அது வந்த பிறகு அதை எடுத்துகிட்டு அந்த பால் நம்ம 2 பாலாடை எடுத்துக்கணுங்க. அதுலேருந்து நிறைய எடுத்துக்கூடாது. அவங்க எவ்வளோ வேணால் கொடுப்பாங்க. நம்மளுக்கு வந்து தேவையான 2 பாலாடை தான். ஒரு பாலாடை பார்த்திங்கன்னா குழந்தைக்கு உள்ளுக்கு ஊற்றணுங்க. இன்னொரு பாலாடை பார்த்திங்கன்னா அதில் உடம்புலலாம் தடவணுங்க. அது எதுக்கு தடவணுன்னு பார்த்தீங்கன்னா உள்ளுக்கு கொடுக்குது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், மஞ்சள் காமாலை வராது, கண் பார்வை நல்லா தெரியும், என்னென்னு பார்த்தீங்கன்னா குரல் வளம் அதிகரிக்குங்க. அதனால் இந்த மாதிரினும் குடல் சம்மந்தப்பட்டது, உடல் சம்மந்தப்பட்டு எந்த நோயும் வராதுங்க குழந்தைக்கு. அதனால தான் குழந்தை பிறந்து 10 நாட்குள்ளே கழுதை பால் கண்டிப்பாக கொடுக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சிலர் சொல்லுவாங்க அந்த காலத்தில், இது பாரு எப்படி கழுது மாதிரி கத்துது குழந்தைனாங்க. அது கிடையாதுங்க. நார்மலாகவே குழந்தை வந்து நல்லா பேசக்கூடிய திறமை இருக்கும் சில குழந்தைங்களுக்கு. சில குழந்தை வந்து அமைதியாக பேசும். அதனால் நம்ம பிறந்து 10 நாட்களுக்குள்ளே இந்த கழுது பாலை கண்டிப்பாக கொடுக்கணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், நம்ம நேரடியாக போயிட்டு இந்த மாதிரி பால் கறந்து நம்ம அப்படியே வாங்கிட்டு வந்து தாங்க குழந்தைக்கு கொடுக்கணும். இது பாருங்கள், இப்போ இது தெரியும் பாருங்கள். இந்த பால் கொடுக்கும்போது அதில் வந்து நெல் போட்டு தான் தருவாங்க பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த காலத்துலலாம் கழுதை பால் ரொம்ப ஈஸியாக கிடைக்குங்க. இப்போ வந்து கழுதை பால் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டங்க. அதுவும் விலை அதிகமாக இருக்குது இப்போல்லாம். அதனால் நம்ம இந்த கழுதை பால் வாங்கும்போது நம்ம போயிட்டு கெட்டு இருந்து கவனமாக வாங்கிட்டு வந்து குழந்தைங்களுக்கு ஊற்றணுங்க. நம்ம தேவையில்லாத ஏதாவது கலந்து ஊற்றினா குழந்தைங்களுக்கு பிரச்சனை ஆகிடும். அதனால் நம்ம கழுதை பால் கவனத்தோடு வாங்கிட்டு வந்து குழந்தைங்களுக்கு கொடுங்க. உடம்பு ஆரோக்கியமாக குழந்தைக்கு இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றிங்க.